வணக்கம். இன்றைய செய்திகள். திருப்பரங்குன்றம் மலை சந்தனக்கூடு உருஸ் திருவிழாவில் 50 பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்ற நிபந்தனையை மாற்றியமைக்க கோரிய தர்கா நிர்வாகத்தின் மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நிராகரித்துள்ளது. மதுரையைச் சேர்ந்த மாணிக்கமூர்த்தி என்பவர் தாக்கல் செய்த மனுவில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள சிக்கந்தர் மலையில் கந்தூரி விழா நடத்த தடை விதிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை சமீபத்தில் விசாரித்த நீதிபதி எஸ். ஸ்ரீமதி சந்தனக்கூடு உருஸ் திருவிழாவை மட்டுமே தர்கா நிர்வாகம் நடத்த வேண்டும், 50 பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும், விலங்குகளை பலியிடக்கூடாது என உத்தரவிட்டார். இதில் தர்கா தரப்பில் விளக்கம் கோரியதால் அதே நீதிபதி முன்பு மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. தர்கா தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையில், விழா ஆண்டுதோறும் தை மாதத்தில் நடக்கும், இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பர், இந்த எண்ணிக்கையை 50ஆக கட்டுப்படுத்துவது தவறானது என்றார். இதைத் தொடர்ந்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் அரசு தரப்பு வாதத்தின் அடிப்படையிலேயே அந்த நிபந்தனை விதிக்கப்பட்டது. தர்காவில் உருஸ் திருவிழா நடத்தும் போது அந்த இடம் அதிக கூட்டத்தை தாங்க இயலாது. 2003 இந்த திருவிழாவின் போது பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டது. கூட்டம் அனுமதிக்கப்பட்டால் கோவில் இடத்தை ஆக்கிரமித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும். முந்தைய திருவிழாவின் அடிப்படையில் இந்நீதிமன்றம் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கையை 50ஆக கட்டுப்படுத்தியுள்ளது. எனவே ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை நீடிக்கும். இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஜனவரி 21ஆம் தேதி ஒத்திவைக்கப்படுகிறது என்று நீதிபதி உத்தரவிட்டார். ஸ்ரீரங்கம் கோவிலில் பெருமாளுக்கு நைவேத்தியம் தாமதமான மரபு மீறல் குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகவத் ராமானுஜ சம்பிரதாய சபா வலியுறுத்தியுள்ளது. சபாவைச் சேர்ந்த அமெரிக்கை நாராயணன் என்பவர் அறநிலையத்துறை கமிஷனருக்கு அனுப்பியுள்ள மனுவில், சமீபத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவிலில் நைவேத்தியம் 5 மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இது கோவில் மரபுக்கும் பக்தர்களின் நம்பிக்கைக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் செயல். நைவேத்தியம் நிர்வாக விஷயம் இல்லை, சம்பிரதாய பொறுப்பு. எனவே இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நைவேத்திய மடப்பள்ளி பணிகளை நிரந்தரமான ஊழியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். தேவையான இடங்களில் கூடுதலாக பயிற்சி பெற்ற மடப்பள்ளி பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் வருஷநாடு அருகே போதையில் கணவன் தகராறு செய்ததால் மனமுடைந்த மனைவி 2 மகன்களுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து வருஷநாடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என இரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு வழங்கிய நிலையில் மனுதாரர் ராம ரவிக்குமார், வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன், ஹிந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் திருமாறன், ஹிந்து ராஷ்டிர சபா மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் உட்பட பல்வேறு ஹிந்து அமைப்பினர் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு நேற்று 108 தேங்காய் உடைத்து வழிபட்டனர். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் தீர்ப்பை சுடுகாட்டுடன் ஒப்பிட்ட அமைச்சர் ரகுபதிக்கு அத்தொகுதி அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், தீர்ப்பு குறித்து பேசிய அமைச்சர் ரகுபதி தீர்ப்பை சட்டத்திற்கு புறம்பானது என்கிறார். நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கவில்லை என்றால் மேல்முறையீடு செய்யுங்கள். அதை விடுத்து அதை சட்டத்திற்கு புறம்பானது என கூறுவது ஒரு சட்டத்துறை அமைச்சருக்கு அழகா? மேலும் சுடுகாட்டில் தானே பிணத்தை எரிப்பர் என ஒரு கொச்சையான வாதத்தை வைக்கிறார். எதை எதோடு ஒப்பீடு செய்கிறார்? திருப்பரங்குன்றம் என்பது எங்கள் உணர்வு சார்ந்தது. கோடிக்கணக்கான பக்தர்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் வகையில் ஒரு அமைச்சர் பேசுவது திமுகவின் சுயரூபத்தை காட்டுகிறது. இது கண்டிக்கத்தக்கது. தங்களுக்கு வேண்டிய தீர்ப்பை வழங்கவில்லை என்பதற்காக நீதிபதி மீது ஜாதி மத சாயம் பூசி இம்பீச்மெண்ட் வரை சென்று அற்ப அரசியலை செய்த திமுக தற்போது அதே தீர்ப்பை உறுதி செய்துள்ள நீதிபதிகளையும் அவ்வண்ணமே அச்சுறுத்த முயற்சிக்கிறதா என்றும் ராஜன் செல்லப்பா கேள்வி எழுப்பியுள்ளார். அடிப்படை அரசு பதவி வகிக்க கூட லாயக்கற்றவரை அதிகாரமிக்க அமைச்சர் பதவியில் அமர்த்தினால் இப்படித்தான் அரசியல் அறிவும் ஆன்மீக புரிதலும் இல்லாமல் வாய்க்கு வந்ததை உளறிக் கொண்டிருப்பீர் என்று அமைச்சர் ரகுபதிக்கு தமிழக பாஜக பதிலளித்துள்ளது. நாவை அடக்கி பேசுங்கள் அமைச்சர் ரகுபதி, வார்த்தைகள் தடித்தால் விளைவுகள் விபரீதமாகும். எம்பெருமான் முருகனின் முதற் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பிணங்களை எரிக்கும் சுடுகாட்டுடன் ஒப்பிட்டு பொதுவெளியில் பேசுகிறீர்கள் என்றால் ஹிந்து மதத்தின் மீது உங்களுக்கு எத்தனை வெறுப்பு இருக்க வேண்டும்? ஒட்டுமொத்த முருக பக்தர்களின் நம்பிக்கையை இப்படி ஒரே வார்த்தையில் இழிவுபடுத்தும் அளவிற்கு உங்களுக்கு துணிச்சல் மிகுந்து விட்டதா? அடிப்படை அரசு பதவி வகிக்க கூட லாயக்கற்ற உங்களை போன்றவர்களை அதிகாரமிக்க அமைச்சர் பதவியில் அமர்த்தினால் இப்படித்தான் அரசியல் அறிவும் இல்லாமல் ஆன்மீக புரிதலும் இல்லாமல் வாய்க்கு வந்ததை உளறிக் கொண்டிருப்பீர். கடலுக்கு நடுவில் பேனாவை வைப்போம் என முட்டாள்தனமாக ஒரு திட்டம் தீட்டி அதில் கோடிக்கணக்கில் பணம் சுருட்ட முயன்ற கூட்டத்திற்கு இடம் பொருள் குறித்து பிறருக்கு வகுப்பெடுக்க என்ன தகுதி இருக்கிறது? மங்களம் தழைக்கும் முருகன் கோவிலை சுடுகாட்டுடன் ஒப்பிடுவது நிலையான நித்தியமான ஹிந்து தர்மத்தை கொடிய நோய்களுடன் தொடர்பு படுத்தி பேசுவது என தொடரும் உங்கள் ஹிந்து மத அழித்தொழிப்பு வெறியால் அழியப் போவது அறிவாலயம் மட்டுமே என்பதை மனதில் குறித்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.